மீள முடியாமல், வேதனையிலேருந்து மீள முடியாமல், குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டு பிள்ளைகளை ஒழுங்காக படிக்க வைக்க முடியலை, அவர்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ள முடியலை, தாய் தகப்பனை கவனிக்க முடியலை. இந்த மாதிரி குடும்பத்தில் பல சிக்கல்கள், பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்து இந்த சமூகம் இன்றைக்கி ரொம்ப இன்னல்களுக்கு முகம் கொடுத்து கொண்டு பிரச்சனைகளில் வாடி வதங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதெல்லாமே பார்க்கும்போது எங்களுக்கு நன்றாக தெரிகிறது, இந்த பிரச்சனைகளுக்கு எங்கேயுமே விடை கிடைக்கல அப்படின்றது. அப்போ இதிலேருந்து எங்கேயுமே விடை இல்லாதனால் தான் அவர்கள் எல்லாருமே ஒவ்வொன்றையும் பிடிச்சு கொண்டு ஒவ்வொன்றுக்கும் அகப்பட்டு அந்த தூண்டியில் மாட்டிக்கொண்ட மீனை போல தவிக்கிறார்கள். அப்போ இந்த தவிப்பிலிருந்து மேலே தான் இந்த Buddothpado Tamil சத்திய தர்ம போதனைகள் இன்றைக்கு உங்களுக்கு விவரிக்கப்படுகிறது. நீங்கள் இதை கேட்டு பார்த்தீங்க சொன்னால் உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை பெறும் வழி இங்கே இருக்கிறது. நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையிலையும் மாட்டிக்கொள்ள மாட்டீங்க. அந்த தூண்டியில் மாட்டிக்கொண்ட மீனை போல் மாட்டிக்காமல் நீங்கள் அந்த தூண்டியிலிருந்து மீண்டு மன நிம்மதியாகவும், மன அழுத்தத்திலிருந்து மன நிம்மதியாகவும், வேதனையிலிருந்து மீண்டு சாந்தமான இனிமையான சுவையோடும் உங்களுக்கு வாழ்வதற்கு இந்த போதனைகள் அத்தனையும் உங்களுக்கு துணையாக இருக்கிறது. இன்றைக்கு இந்த போதனைகளிலிருந்து உங்களுக்கு மன நிம்மதியாக வாழ்கிறதுக்கான வழியை வகுக்கிறது. அப்போது உங்களுடைய பணம் வேஸ்ட் ஆகாது, உங்களுடைய காலம் வேஸ்ட் ஆகாது. நீங்கள் எதையுமே விட்டுட்டு எங்கேயுமே போக வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் ஒரு ரூபா கூட யாருக்குமே செலவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் அனாவசியமான செலவு பண்ணும் எல்லா ரூபாய்களும் மீதமாகும். அப்போ நீங்கள் வந்து எளிமையான தன்மைக்கு வர்றீங்க. இந்த சத்திய தர்ம போதனையை கேட்டு இதை புரிந்து உணர்ந்து நடைமுறையில் கையாளும் போது நீங்கள் எளிமையான வாழ்க்கைக்குள்ளே வரீங்க. எளிமையான வாழ்க்கைக்குள்ளே ஆடம்பரம் இல்லை, அமைதி இருக்கிறது, ஆர்ப்பாட்டம் இல்லை. இங்கே அந்த அமைதிக்குள்ளே, அந்த எளிமைக்குள்ளே சாந்தமான இனிமையான சுவை இருக்கிறது. அப்போ அங்கே தடுமாற்றம் இல்லை, மன அமைதி இருக்கிறது, மன ஆனந்தம் இருக்கிறது. அப்போது நீங்கள் செலவு பண்ணுற அனாவசியமான எந்த ஒரு செலவுமே உங்களிடமிருந்து நடக்காது. எல்லா அனாவசியமான செயல்களுமே இடை நிறுத்தப்படும். எல்லாமே நின்ற போது அங்கே பிரச்சனைகள் எல்லாமே சுக்குநூறாக உடைந்து நொறுங்கி போகிறது. அப்போது இந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்ட போது எல்லாமே சுக்குநூறாகி போனதற்கு பிறகு நீங்கள் சாந்தமான இனிமையான சுவையில் வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும். மன ஆறுதல் அங்கே இருக்கிறது. அந்த போராட்டம் இல்லை, மன உளைச்சல் இல்லை, அமைதி, ஆனந்தம், பேரின்பம் இங்கே இருக்கிறது. அப்போ இது இந்த எளிமையான வாழ்க்கைக்குள்ளே தான் இருக்குது. அப்போது இப்போ அதுக்கு தான் நாங்கள் இந்த படிச்ச சமுப்பாதை என்கிற பகவான் புத்தர் அவர்கள் கூறிய மனம் உருவான விதம், ஆன்மா உருவான விதம் பற்றி பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த தத்துவம் பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன கூறியிருக்கிறார், என்ன அந்த தத்துவம், என்ன இந்த மனம் உருவான விதம், என்ன ஆன்மா உருவான விதம் என்று நாங்கள் தர்ம போதனையில் கேட்டு தெரிந்து கொள்ளும் போது தெரிந்து கொண்ட விடயத்தை புரிந்து கொள்ள நாங்கள் விமர்சித்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் என்ன கூறப்படுகிறது, இது என்ன சொல்லியிருக்கிறது அப்படின்றத விமர்சித்து நாங்கள் பார்க்கணும், யோசித்து பார்க்கணும். இந்த தர்ம போதனையில் கூறப்படும் விஷயத்துக்கு நாங்கள் எங்களுடைய கவனம் இருக்கணும். அந்த கவனத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் யோசிக்கணும். கவனித்து யோசித்து அதன் வழியாக நாங்கள் செயல்பட்டும் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ இந்த சிஸ்டத்துக்கு நாங்கள் ஒருங்கிணைத்து வர வேண்டும், நாங்கள் இணையணும் இந்த சிஸ்டத்தோடு. அப்போது இங்கே கூறப்படும் இந்த சிஸ்டத்துக்குள் நாங்கள் வரும்போது அப்போது இந்த சிஸ்டத்துக்குள் ஒருவர் இல்லை, ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை என்ற பகவான் புத்தர் அவர்கள் கூறிய இந்த தத்துவத்தின்படி அப்போது ஏதும் இல்லாத போது, ஒன்றும் இல்லாத போது அப்போது நானும் இல்லை, ஏதும் இல்லாத போது நானும் இல்லை. அப்போ நான் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை. அப்போ ஒன்றும் இல்லை என்றால் அப்போ இங்கே இருப்பது அமைதியும் இந்த எளிமையும் தான். அப்போது அங்கே ஆடம்பரம் இல்லை, அமைதி. ஆடம்பரம் இல்லை, அப்போ ஈகோ இல்லை, அப்போ போட்டி, பொறாமை, பழிவாங்கல், களவு, திருக்சு, பொய், வஞ்சகம், கப்பட்டித்தனம் எல்லாமே அழிந்து போகிறது. ஆணவம், அகங்காரம் எல்லாமே அழிந்து போகிறது. அப்போ இது எல்லாமே அழிந்து போனதுக்கப்புறம் அந்த மரம் போல், இந்த செடி போல், இந்த காய் போல், இந்த பூவை போல், இந்த கல்லை போல் அந்த சுபாவத்தோடு இணைந்த தன்மை, சுபாவ தர்மமும் அப்போ இவரும் இங்கே இரண்டு கிடையாது. அப்போது இந்த தன்மைக்கு வந்ததுக்கப்புறம் அங்கே மழை பெய்தாலும் ஒன்று தான், வெயில் அடித்தாலும் ஒன்று தான், காற்று வீசினாலும் ஒன்று தான், குளிராக இருந்தாலும் ஒன்று தான், உஷ்ணமாக இருந்தாலும் ஒன்று தான், எதுவாக இருந்தாலும் ஒன்று தான். எல்லாத்துக்கும் அவர் சமநிலையை கொடுத்து அந்த இடத்தில் அவர் இல்லாமல் அந்த நிலைக்குள் அவர் இருக்கிறார். அந்த நிலையில் அவர் அந்த சுபாவ தர்மத்தோடு இணைந்த போது வெயில் அடித்தால் வெயில் ஆகிறார், மழை பெய்தால் மழை ஆகிறார், காற்று வீசினால் காற்றாகிறார். எல்லாமே சுபாவ தர்மம் தான். அப்போது சுபாவ தர்மம் வேறு, நான் வேறு என்று இங்கே இருவர் கிடையாது. அப்போ இருவர் இல்லாத ஒரு நிலைக்கு வருகிறார். அதுதான் புத்த நிலை. புத்த சுபாவம் என்பது இந்த சுபாவ தர்மத்தோடு இணைந்த போது தான் இங்கே புத்த சுபாவத்துக்குள் அவர் விழித்து கொள்ளுகிறார். அப்போ இந்த சத்திய தர்மமானது உங்களுடைய மன நிம்மதியை தருகிறது, உங்களுக்கு மன ஆறுதலை தருகிறது, உங்களுக்கு இன்பத்தை தருகிறது, மன மகிழ்ச்சியை தருகிறது. அப்போது நீங்கள் வேதனையில் வாடி வதங்கி கொண்டிருந்தீங்க, துன்பத்தில் மூழ்கி கிடந்தீங்க, மன உளைச்சலில் மூழ்கி இருந்தீங்க, இந்த தீயில் தான் வெந்து கொண்டு இருந்தீங்க. அப்போ இந்த தீ அழிந்ததன் பிறகு அந்த உளைச்சல் இங்கே அழிந்து போகிறது. அப்போது தீ அழிந்து உளைச்சலிலிருந்து மீண்டு மன அமைதியோடும் மன மகிழ்ச்சியோடும் வாழ்வதற்கு மாபெரும் துணையாக இருக்கிறது இந்த buddothpado tamil சத்திய தர்மம் என்பது. அப்போது இதை நீங்கள் வந்து பார்த்தா.